வணக்கம். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கீங்களோ? பாருங்கோ, நாங்கள் ஆத்தங்கரைக்கு வந்த நாங்கள். எப்படி இருக்கு ஆத்தங்கரை? சூப்பராக. அது நல்ல ஆழம், பெரிய பெரிய போட்டெல்லாம் போகும். சரியான ஆழம். இது பரிசல் சுற்றி ஓடுறது. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. அப்போ வந்த நாங்கள். இங்கே பாருங்க பூக்களை, மரத்தில் எப்படி எல்லாம் பூ பூத்துருக்கு. கனக பூத்து வந்தது அந்த கொட்டுப்பட்டு போச்சு. பெரிய பெரிய மரங்கள், ஆத்தங்கரை சூப்பராக இருக்கும் வெயில் காலத்தில். இன்றைய கொஞ்சம் மழை குணமாக கிடக்கு. பாருங்க எப்படி இருக்குண்ட ஆத்தங்கரை. குட்டி குட்டி பூச்சி எல்லாம் பறக்குது. இந்த கொக்கை காணையில் வளமையாக கொக்கு நிற்கிறது காணையில். நல்ல அமைதியாக இருக்குது காற்று. ஆத்தங்கரை இங்கே கதிரியல் இருக்குது, இருக்கலாம். இருந்து கொண்டு ஆத்தங்கரை பார்த்து கொண்டு அருமையான இடம். பிரான்ஸில் இருந்து இருக்கு. பிரான்ஸை பரிசை சுற்றி இருக்குது இந்த ஆத்தங்கரை. எங்களை வீட்டுக்கிட்டே இருக்கிறபடியா நாங்கள் அடிக்கடி வருவோம். பாருங்கோ எப்படி இருக்குன்னு. நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நடக்க வழிகிட்டோம். கொஞ்ச தூரம் நடப்போம் வந்துட்டு. எப்படி இருக்குது இந்த போட் ஒன்றையும் காணையில். பெரிய பெரிய போட்டெல்லாம் வாரது எனக்கு காணையில். பாப்போம், போட் வந்தால் எடுத்துட்டு இதோட சேர்த்து ஜாயின் பண்ணி விடுகிறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட், அப்படி இப்படி மரங்கள் ரெண்டு பேருக்கோ. ஓகே, போட் வந்தால் எடுத்துட்டு நச்சு விடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட், இங்கே பாருங்க கப்பலை. பெரிய ஒரு கப்பல் வந்திருக்கு. பாருங்க இவ்வளோ பெரிய கப்பல். அப்போ இவ்வளோ தண்ணி, மழை பெய்த ஐஸ் மழை பெய்தது. அப்போ தண்ணி கொஞ்சம் கூட. அது பாருங்க கப்பலை எப்படி இருக்குன்னு எழுதி விடுங்கோ. இந்த பிரான்ஸில் பரிசை சுற்றி ஓடுற ஆறு. இது எங்கன்னு விட்டுக்கிட்டே இருக்குது. நாங்கள் அடிக்கடி வர்றோம் நாங்கள். அப்போ சரி ஒரு வீடியோ எடுப்போம்டா வந்தேன் நான். மண் ஏற்றி கொண்டு போகுது பெரிய ஒரு போட்டில். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எழுதி விடுங்கோ. அங்கே அந்த பக்கத்தால் பஸ் போகுது, இந்த பக்கத்தால் போட் போகுது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? சின்ன போட்டும் வரும், பெரிய போட்டும் வரும்.
ஹலோ வணக்கம். பாருங்க, போட் வரையில நான் போட் வருமென்று பார்த்தேன், காணையில். அப்போ இறங்குவோம் வந்துட்டு. பாருங்க, ஆத்தங்கரையில் வெயில் சும்மா தக தகந்து மின்னுது. ஒரு போட் தான் வந்துச்சு. கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன், வேறு போட் வரையில். இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஆத்தங்கரை எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா என்று எழுதி விடுவோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.